வணக்கம். இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் மரியாதைக்குரிய ஃபெட்னா அமைப்பினுடைய மேனாள் தலைவர், செயற்பாட்டாளர், திறனாய்வாளர் ஐயா திருமிகு Thillai Kumaran அவர்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம் பலவன், வணக்கம்.
2024 இந்தியாவினுடைய நாடாளுமன்ற தேர்தல், அதை நோக்கி ரொம்ப வேக வேகமாக இங்க பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இன்றைக்கு பல விதமான ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீண்டும் மூன்றாவது முறையாக மோடி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் பலவிதமான போல் ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. பட் அதை தாண்டி கிரவுண்ட்ல அப்போசிஷன் ஒரு யுனைடெட் ஃபேஸா வருவதற்கான வேலைகளையும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் சார்ட் அவுட் பண்ணிட்டும் இருக்கிறாங்க. இந்த டெவலப்மெண்ட்ஸ் அது என்ன மாதிரியான செய்திகளை சொல்லுதுன்னு நீங்க பாக்குறீங்க?
எனக்கு அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு இந்தியன் பாலிடிக்ஸை வந்து நம்ம செய்திகள் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஒரு மாதத்துக்கு முன்னால் நான் தமிழ்நாட்டுக்கு சென்றிருந்தேன். அங்கே நம்ம மக்கள்கிட்ட பேசுகிறத வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. எப்படி இங்கே வந்து ட்ரம்ப் வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அமெரிக்காவில், அதுபோல் மோடி திரும்பியும் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னை போன்றவர்களுக்கு வந்து ஒரு லிபரல் ப்ரொக்ரெசிவ் மக்களுக்கு வந்து ஒரு இதாக இருக்குது. ஆனால் அது எப்படி வந்து முடியும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த 2024 மோடி வெற்றி பெற்று விட்டால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு அபாயம் வந்து வந்து இந்த டீலிமிட்டேஷன் அப்படின்னு ஒரு இது இருக்கிற, ஏற்கனவே தென்னிந்தியாவுக்கு பெரிய பலம் இல்லை. அவங்க வட இந்தியாவில் 2-3 மாநிலங்களில் வெற்றி பெற்றாலே போதும், அவங்க ஆட்சி அமைச்சிட நிலையில் தான் இருக்கிறாங்க. பீகார்லையும் மத்திய பிரதேசத்துலையும் உத்தரப்பிரதேசத்துலையும் வெற்றி பெற்றால் போதும், முடிஞ்சிடுச்சு.
உத்தரப்பிரதேஷ்.
அப்படி இந்த டீலிமிட்டேஷனுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவிற்கு எந்தவித பலமும் இல்லாமல் போயிடும். அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும் 150 இடங்கள் கொடுக்க போறதா அதுல இங்கே கேள்விப்பட்டேன் நான். அதுவும் பீகார் மத்திய பிரதேசம் சேர்ந்துச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு அவங்களுக்கு. நம்ம யாரு தென்னிந்தியா முழுக்க வந்து நம்ம பாஜக எதிராக ஓட்டு போட்டாலும் அவங்க வெற்றி பெற போறாங்க. அது மட்டும் இல்லை, இது ஒரு அந்த ஜனநாயகம் அப்படிங்கிறதே போயிடும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருந்துட்டு இருக்குது. அந்த நம்மளுடைய சட்ட இந்திய அந்த கான்ஸ்டியூஷனையே திருத்தி எழுதி வந்து ஒரு பிரசிடென்ஷியல் ரூல் மாதிரி வந்தா கூட வரலாம். மோடியே தான் இங்கே அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி பிரசிடென்ட் மாதிரி ஆகலாம். இந்த நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய ஸ்ட்ரென்த் வந்து தமிழ்நாடு மற்ற தென்னிந்தியாவுடைய ஸ்ட்ரென்த்தே வந்து அந்த லிங்குவிஸ்டிக் ஸ்டேட் தான். இந்த லிங்குவிஸ்டிக்கு ஆன பிறகுதான் நமக்குள்ள நம்ம ஸ்டேட்டை நம்ம முன்னேற்றணும் அப்படிங்கிற உணர்வுல தான் இன்னைக்கு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திராலும் நல்ல நல்ல நிலையில இருக்குது. இதை உடைக்கணும் அப்படிங்கிறது தான் RSS உடைய நீண்ட கால ஒரு கனவு. அவங்களுக்கு அந்த லிங்குவிஸ்டிக் ஸ்டேட்டே பிடிக்காது. இப்போ 24ல மோடி வந்தா நிச்சயமாக அவங்க வந்து, ஏன்னா தமிழ்நாடு அவங்களால வெற்றி பெற முடியாது, கேரளாவை அவங்களால வெற்றி பெற முடியவே முடியாது, கர்நாடகம் ஆந்திரால கூட அவங்க காலை வைக்கலாமே தவிர இந்த ரெண்டு இடத்துல வெற்றி பெற முடியாது. ஒரே விதத்துல அவங்க வெற்றி பெறது எப்படின்னா வந்து மக்களை வந்து மிக்ஸ் பண்றதுதான். கர்நாடகா தமிழ்நாடை உடைச்சி கேரளால சேர்க்க வேண்டியது, கேரளா உடைச்சு ஆந்திரால கர்நாடகால சேர்க்க வேண்டியது, கர்நாடகா உடைச்சு அப்படி இப்படி சேர்த்து எல்லாரையும் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து இதை வச்சுட்டு வெற்றி பெறலாம் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். அந்த ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க. வந்து நான் இன்னொரு ஒரு இது கேள்விப்பட்டேன், உண்மையா பொய்யோன்னு தெரியல. மாநிலங்கள் அப்படிங்கிறது அந்த ஸ்டேட்ஸ் அப்படிங்கிறதையே எடுத்துட்டு கவுண்டிஸ் மாதிரி கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சி நடக்கிறதா ஒரு நண்பர் ஒருத்தர் என்று சொன்னார். என்னால் நம்ப முடியல. டைரக்டா கவுண்டிஸ் அப்படின்னா வந்து அந்த கவுண்டிஸ் வந்து கவர்னர் கீழே இருக்கும். கவர்னர் நேராக அங்க அங்க ஒன்றிய அரசுக்கு அவரு பணிபுரிவார். அதுக்கப்புறம் வந்து இங்கே ஸ்டேட்டுக்கு சீஃப் மினிஸ்டர் எதுவுமே தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போயிடுச்சு அப்படின்னா அவங்க என்ன வேணா செய்யலாம். நீட்டில் என்ன பண்ண முடிஞ்சிச்சு நம்மளால? எத்தனை பேர் உயிரிழந்தாங்க நீட்டு எதிர்த்து. ஆனா இன்னமும் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி அவங்க எல்லாத்துக்கும் தேர்தலில் எல்லாத்துக்கும் ஒரு பரீட்சையை கொண்டு வருவாங்க. அடுத்தது இன்ஜினியரிங் கொண்டு வருவாங்க. அப்புறம் வந்து ஹிந்தி படிச்சாதான் வந்துட்டு நீங்க கல்லூரியில சேர முடியும், டாக்டர் ஆக முடியும், இன்ஜினியர் ஆக முடியும் அப்படின்னு என்ன வேணா அவங்க செய்யலாம். இன்னைக்கு அதான் நடக்குது. இன்னைக்கு அதுதான் நடக்குது. மீடியா அவங்கள்ட்ட இருக்கிறது அது ஒரு பெரிய பலம். அந்த மீடியாவை வந்து உடைச்சி இந்த எதிர்கட்சிகள் வந்து இன்னமும் அவங்களால அவங்களுக்கு கீழே கொண்டு வர முடியல. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த வலதுசாரி ஊடகங்கள் தான் அதிகமா இருக்குது. நடுநிலை இடதுசாரி ஊடகங்கள் எனக்கு தெரிஞ்சு இருக்கிற மாதிரி தெரியல. ஏதோ உங்களை மாதிரி சில ஆல்டர்னேட் மீடியாஸ் வந்து நமக்கு பேசுற ஒரு ஸ்பேஸை கிடைச்சிருக்குது. அது கூட 24க்கு பிறகு கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய கேள்விக்குறியா தான் இருக்குது. ஆனா ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னா வந்து நான் இந்தியன் பாலிடிக்ஸை உன்னிப்பா நான் கவனிச்சிட்டு இருக்கிறப்ப இந்த முறை ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன் அப்படி நம்பிக்கை இருக்குது, ஏன் சொல்றேன் அப்படின்னா வந்து I think probably Congress வந்து ஓரளவுக்கு ரியலைஸ் ஆகிருக்குதுன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து பழைய காங்கிரஸ் முறைகளை வந்து கையாண்டாங்கன்னா இந்த முறையும் தோத்துருவோம். அதனால வந்து இப்போ அண்மையில பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆம் ஆத்மி கட்சியோட ஒரு தேர்தல் ஒப்பந்தம் தொகுதி உடன்பாடு பண்ணியிருக்கிறாங்க. மம்தாவை சந்திச்சிருக்கிறாங்க. அதோடைய வெளி ரிசல்ட் என்னன்னு தெரியல. பீகாரில் வந்து தொகுதி உடன்பாடு கிடைச்சிருக்குது. உத்தரப்பிரதேசத்துல தொகுதி உடன்பாடு அவரு அந்த அவன் தேஜஸ்வி
அகிலேஷ்.
அகிலேஷோட வந்து இதெல்லாம் பார்க்குறப்ப சரி, ராகுல் காந்தி ஓரளவுக்கு ரியலைஸ் பண்ணியிருக்கிறாரு. This is like do or die battle 2024. அவங்க 2024ல காங்கிரஸ் தோத்துச்சுன்னா காங்கிரஸ்ங்கிற கட்சி இருக்காது, எதிர்கட்சிகள் எதுவுமே இருக்காது, பிராந்திய கட்சிகள் எதுவுமே இல்லாமல் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் நடக்கும். அதனால ஒரு வேளை வந்து இந்த பீகார், மத்திய மகாராஷ்டிரா, ஈவன் உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான்லலாம் காங்கிரஸ் இன்னமும் பலமாக தான் இருக்குது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான்லாம். ஸோ அந்த இதை வச்சு பார்க்குறப்ப தென்னிந்தியா முழுக்க பாஜக வரப்போறது கிடையாது. இந்த வட இந்தியாவில் அவங்க ஓரளவுக்கு ஒரு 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 30லேருந்து 40 விழுக்காடு வாக்குகளை வாங்கினாங்கன்னா கூட்டணி ஆட்சிக்கு சாத்தியம் இருக்குது. ஆனா அது எப்படி போகும்னு இந்த எதிர்கட்சிகளை வந்து நம்ம நம்பவே முடியாது. எந்த நேரத்துல வேணா யாரு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. பட் நம்பிக்கை தான், நம்பிக்கை தான்.
இல்ல, நீங்க ஆல்டர்னேட் மீடியா பத்தி சொன்னீங்க. ஆல்ரெடி யூடியூப்கான சென்சார்ஷிப்கான பில் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்கிறாங்க, ப்ராசஸிங்ல இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு ஹிண்டா நான் வச்சுட்டு, எங்களுடைய பிரதமர் பாத்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் வருது அப்படின்ட்டு ஸ்கூபா டைவரா மாறி கடலுக்கடியில போய் அங்க இருக்கக்கூடிய எப்போதோ மூழ்கிய துவாரகா கோவில கும்பிட்டுட்டு கடலுக்கடியில ரெட் மேட் போட்டு யோகா எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. உங்களுக்கும் கூட தான் ஒரு பிரசிடென்ட் இருக்கிறாரு. பட் இந்த அளவுக்கு பல விஷயங்களை அவரால் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு சேலஞ்சரா நம்ம இருக்காரு இல்ல, எங்களுடைய என்ன சொல்றது ஒரு ரெக்ரியேஷன் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படின்னு எப்படி பாக்குறீங்க?
இங்க வந்து இந்த நைட்ல வந்து இந்த ஸ்டாண்ட் அப் காமெடியன்ஸ் இருப்பாங்க, டெய்லி ஷோ இவங்க எல்லாம், அந்த ட்ரெவர் நோவா அவங்கலாம் அடிக்கடி நான் எல்லாருமே ஸ்டாண்ட் அப் காமெடியை இங்க பிடிக்கும். எல்லாரும் நைட்ல ஒரு 9 மணி 10, 9 மணிக்கு மேல வந்து அதுதான் பார்ப்பாங்க மக்கள் இங்க. அப்ப நமக்கு அதுதான் என்டர்டெயின்மெண்ட் அது. ஸோ அவங்களுக்கு என்ன, அவங்களுடைய சோர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ரம்ப், இது மாதிரி ஜார்ஜ் புஷ், இவங்க தான் அவங்களுடைய சோர்ஸா இருப்பாங்க. இப்ப ஜோ பைடன் இவங்களை வந்து கிண்டல் பண்றதுதான் அவங்களது. மோடி செய்யறதெல்லாம் பாக்குறப்ப இவங்களுக்கு ஒருவேளை இந்த ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் இந்தியாவில இருந்திருந்தா பிச்சு உதறி இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கான்டென்ட் கிடைக்கவே கிடைக்காது எங்கேயுமே, ட்ரம்ப் கிட்ட கூட கிடைக்காது. அதாவது மக்களை வந்து மூடர்களாக, மக்கள் முட்டாள்கள், நாம என்ன செஞ்சாலும் நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற நிலைக்கு வந்துருச்சு பாஜக. மோடி அந்த மாதிரி நினைச்சு. நீங்க சொன்னதே எனக்கு வந்து அதை கேட்கிறப்பே சிரிப்பா தான் இருக்குது. நான் அந்த படம்லாம் பார்த்தேன் நான். ஒரு அறிவுள்ள ஒரு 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 லார்ஜஸ்ட் டெமோக்ரஸியோடைய பிரைம் மினிஸ்டர். இன்னைக்கு முக்கியமான நாடு இந்தியா. இந்தியா ஒரு முக்கியமான நாடு. இங்க சீனாக்கு எதிராக நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இங்க வந்துட்டு இருக்குது. உலகமே வந்து திரும்பி பார்க்குற நிலைமையில இந்தியா இருக்குது ஒரு பொருளாதார ரீதியில. அது வளர்ந்த நாடா மாறுமா அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்தியா என்னைக்குமே வளர்ந்த நாடா மாறாது அது. ஆனா இந்தியா வந்து ஒரு எப்படி சீனா எப்படி உலக நாடுகள் பயன்படுத்திக்கிச்சோ அது மாதிரி இந்தியாவை அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால இந்தியா பயனடையும், உலக நாடுகளும் பயனடையும். அப்பேற்பட்ட ஒரு நாட்டுடைய தலைமை அமைச்சர் இவ்வளவு கேவலமாக வந்து வந்து நடந்துகிட்டு இருக்கிறாரு. ஜோக்கு தான் அது அவர். ஆனா ஒருவேளை தென் இந்தியாவில இருக்கிறவர்கள் ஓரளவுக்கு விவரம் புரிஞ்சவங்களா இருக்கிறதுனால அவர் அதை வந்து நம்ம ஜோக்கா நினைச்சு ஒரு ஜோக்கரா நினைச்சு பார்த்துட்டு இருக்கோம். வட இந்தியாவில இன்னமும் அவரை வந்து ஒரு பெரிய ஒரு காந்தியை போலையும் இந்த மார்ட்டின் லூதர் கிங்கை போலையும் பார்த்துட்டு இருக்கிற கும்பலும் இருக்குது. அவங்க என்னைக்கு மாறுறாங்க அப்படிங்கிறது வந்து படிப்பறிவு வந்தாதான். அந்த படிப்பறிவு இல்லாம இருக்கிறாங்க அவங்க உத்தரப்பிரதேசத்துலயும் மத்திய பிரதேசத்துலயும் பீகார்லயும் படிப்பறிவு வந்து மிக குறைவாங்க. படிச்சவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா முற்போக்கு ஜாதியினர் இல்லை அது வந்து பணக்காரர்கள். இந்த அடிமட்ட இப்ப நீட் இதை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீட்ல வந்து யாரு இன்ஃபேக்ட் கேரளால கூட வந்து அந்த நீட்டுக்கு எதிரான ஒரு போராட்டம் நடைபெறலை அப்படிங்கிறது தான் எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியம். அது தமிழ்நாடு மட்டும்தான் நீட்டை இன்னைக்கும் எதிர்த்துக்கிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான் நம்பிக்கை இருக்குது. ஒரு சாதாரண ஒரு குடிமகன், ஒரு ஏழை, ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு தலித்தோ, எந்த ஜாதியை சேர்ந்தவனும் ஒரு மருத்துவர் ஆக முடியும். அந்த வாய்ப்பு வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்குது. அதை நாம வந்து அனுபவிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டுகளாக அனுபவிச்சிட்டோம். அதை நம்ம இழக்கிறப்ப நமக்கு வந்து ஒரு கோபம் வருது. அதுலதான் நீட்டுக்கு எதிரான ஒரு போராட்டங்கள் தமிழ்நாட்டுல நடைபெறுது. அந்த வாய்ப்பு வந்து உத்தரப்பிரதேசத்துல, மத்திய பிரதேசத்துல கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து they gave up. அந்த மக்கள் வந்து ஏழை மக்களும் அந்த அந்த அடித்தட்டு மக்களும் வந்து நம்மளாலலாம் வந்து படிக்க முடியாது, நம்மளாலாம் கல்லூரிலாம் போக முடியாது, நாமெல்லாம் கூலி வேலைக்காரங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களோ என்னமோன்னு எனக்கு தெரியல. அதனாலதான் அவங்க போராட மாட்டேங்கிறாங்க. ஸோ அரசியல் இருக்கிற தமிழ்நாடு ஒரு யுனிக்கான ஒரு ஸ்டேட். இங்க வந்து ஒரு சமூக நீதி பேசினாதான் இங்க வந்து வெற்றி பெற முடியும் அரசியல்ல. அங்க அப்படி கிடையாது. அங்க வந்து பெரும்பாலும் முற்போக்கு ஜாதியினர்கள் தான், முற்படுத்தப்பட்ட ஜாதியினர் தான் அங்க வந்து அரசு ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். அதனால அவங்க எதுக்கு நீட்டுக்கு எதிராக அவங்க ஏன் போராடணும்? ஸோ நான் சொல்றேன் ஒரு எக்ஸாம்பிள் நீட் அப்படிங்கிறது. ஸோ அதான் அந்த படிப்பறிவு வந்து நமக்கு படிப்பறிவு இருந்ததுனால தான் தென்னிந்தியாவில் பாஜக கால் ஊன்ற முடியல, இன்னமும் கால் ஊன்ற முடியாது. ஆனால் அந்த படிப்பறிவு வட இந்தியாவில் ஒரு காலத்துல நிச்சயமா வரும். ஏன்னா எவ்வளவு காலம் தான் அவங்க இப்படி இருப்பாங்க, புரட்சி வரும். அப்ப அந்த காலகட்டத்துல ஒரு மாறுதல் ஏற்படும். பட் அது வரைக்கும் இந்தியா இன்னைக்கு மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது தெரியல எனக்கு.
இல்ல, இப்ப தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக பாஜகவுக்கு, குறிப்பா மோடி அவர்களுக்கு கூட இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை தொடர்ந்து இருக்கிறது. ஏன்னா இன்னமும் கூட இந்த எலெக்ஷன்லும் for the third time consecutive time Tamil Nadu பிஜேபிக்கு எதிராகத்தான ஒரு ஸ்விங் இருக்க போகிறது அப்படிங்கிறது தான் ரிப்போர்ட்ஸ். மோடிக்கு ஃபேவரா வரக்கூடிய ரிப்போர்ட்ஸும் கூட அப்படிதான் சொல்றதை பாக்குறோம். இந்த சூழல்ல தமிழ்நாட்டுல வாக்காளர்களை கவர் பண்ணுவதற்கு, ஏன்னா அவங்க சித்தாந்த எதிரியா டிஎம்கேவை தான் பாக்குறாங்க. பிரதமர் அவர்கள் இங்க தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு அண்ணாமலையினுடைய யாத்திரை நிறைவு விழால கலந்துக்கிட்டு எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் வானலாவ புகழ்ந்திருக்கிறார். அதிமுக கூட்டணியில இல்லைன்னு திரும்ப திரும்ப சொன்னாலும் அவங்கள திட்டவும் இல்லை, பாராட்டவும் இல்லை. ஆனா தலைவர்களை அபகரிக்கக்கூடிய முயற்சி என்பது எப்படி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இந்த அட்டெம்ப்டை?
இது வந்து ஒன்றும் புதுசு கிடையாது. அவங்க இதுதான் மகாராஷ்டிராலையும் செஞ்சாங்க, இப்ப பீகார்ல செஞ்சாங்க, பஞ்சாப்ல செஞ்சாங்க. முதல்ல வந்து ஒரு சாதாரண ஒரு சிறிய கட்சியா போவாங்க, கூட்டணி வச்சுக்குவாங்க. அதுக்கு பிறகு வந்ததுக்கு அந்த அந்த எதிர்கட்சியே அழிச்சு எதிர்கட்சி ஆவாங்க. அதுக்கப்புறம் ஆளுங்கட்சி. இப்படிதான் வந்து நீங்க மகாராஷ்டிராலாம் அப்படிதான் நடந்துச்சு, பீகார்லயும் அப்படிதான் நடக்க இருந்துச்சு. அதனால இதுல பஞ்சாப்ல அப்படி நடந்துச்சு, மக்கள் கொஞ்சம் திருந்திட்டாங்க அங்க பஞ்சாப்ல.
ஸோ தமிழ்நாட்டில் அதே நிலைமை தான். இப்போ ரெண்டாவது இடத்துல இருக்கிற அதிமுகவை அவங்க வந்து எப்படியாவது அழிச்சு அந்த தொண்டர்களை வந்து தாம் பக்கம் கொண்டு வந்துடணும். அதனாலதான் அவங்க வந்து எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவும் வந்து போல்றாரு இங்க வந்துட்டு. இதே ஜெயலலிதா மோடியை வந்து மதிக்கவே இல்லை, ரைட்? அது வேற வரலாறு அது. ஆனா இன்னைக்கு வந்து அவர் புகழ்றாரு அவர். அதுதான் ஜெயலலிதா ஒரு கன்விக்டட் கிரிமினல். அவங்களே அந்த கட்சியோட தான் அவங்க கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க தூய்மையான கட்சின்னு வேற சொல்லிக்கிறாங்க. அதிமுக வந்து ஒரு முதுகெலும்பு இல்லாத கட்சி, தலைமை இல்லாத ஒரு கட்சி. ஆனா மக்கள் வந்து இந்த அதிமுக தொண்டர்கள் இருக்கிறாங்களே, எனக்கு அதிகமா தெரியாது. கிராமப்புற மக்கள் வந்து என்ன தெரிஞ்ச எனக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நிச்சயமாக பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அந்த திராவிட இயக்கத்திலேருந்து வந்த தொண்டர்கள் நான் சொல்றேன். தலைவர்கள் போவாங்க, <clears throat> பணத்துக்காக போவாங்க. ஆனா பாஜக இங்க கால் ஊன்ற முடியவே முடியாது. அவங்க என்னதான் அதிமுகவை வந்து அவங்க எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னா, நாளைக்கு தேர்தல் நடந்து முடிஞ்ச பிறகு இந்த அதிமுக இருக்கிற அத்தனை பேரையும் விலைக்கு வாங்க முடியும். திமுக உடைச்சி அவங்க ஆட்சி, அதுதான் அவங்களுடைய பாணி. அப்படிதான் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க எல்லா மாநிலங்களும். அதை அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சி பண்றதுக்கு அவங்க ஓரளவுக்கு பெரிய கட்சியா வந்தாதான் முயற்சி பண்ண முடியும். ஒண்ணுமே இன்னைக்கு இருக்கிற நிலையில அவங்க ஒண்ணுமே ஒரு கட்சி ஒரு இடத்துல கூட டெபாசிட் அவங்களால வாங்க முடியாது இன்னைக்கு இருக்கிற நிலையில. அதனாலதான் இந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து பல கட்சிகள் ஆதரவும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதான் ஒரு கேவலம். திமுக வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு இந்த வர தேர்தலில் திமுக வெற்றி பெற்றலாம். ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க லாங் டேர்ம் நல்லா திங்க் பண்றாங்க. அவங்க வந்து இன்னும் 15-20 ஆண்டுகள் பிறகு தமிழ்நாட்டை நம்ம கைப்பற்றினா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஒரு 10 ஆண்டுகளுக்கு. ஸோ திமுக ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆனா அது அவங்களுக்கு அந்த அந்த இது அந்த இது அந்த எச்சரிக்கை மணி அடிச்ச மாதிரி எனக்கு தெரியல திமுகல இருக்கிறவங்களுக்கு. அவங்க இன்னமும் வந்து ஒரு நம்மளை யாரும் இன்னும் வெற்றி அடைய முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு அகம்பாவத்துல இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனா திட்டங்கள், நல்ல திட்டங்கள் வந்துட்டு இருக்கிறதுனால மக்கள் வந்து நிச்சயமா இந்த அட்லீஸ்ட் இந்த முறையோ வருகிற 26ல வர சட்டமன்ற தேர்தலையும் சரி திமுக வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்தவித ஐயமும் இல்லை. ஆனா அதுக்கு பிறகு அவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியிருக்குது. சில விஷயங்களை அவங்க நிறைய மாறுதல் செய்ய வேண்டியிருக்குது அவங்களுடைய கவர்னன்ஸ்ல. நிச்சயமா செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கும் உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் போயிருக்கும். ஏன்னா பாஜக கொஞ்சம் கொஞ்சமா வளரதான் செய்யும். ஒரு கட்சி வந்து அவங்கள்ட்ட அவ்வளோ பணம் இருக்குது, பலாயிரக்கணக்கான கோடிகள் இருக்குது. அதை வச்சுட்டு அவங்க வளர்றதுக்கு வாய்ப்பு. எல்லா ஊடகங்களும் வந்து இன்னைக்கு அப்படியே இன்னைக்கு ரெண்டாம், இதுல ஒரு ஜோக் என்னன்னா பாஜக ரெண்டாம் இடத்துல இருக்குது, இவங்களுக்கு வந்து நான் எவ்வளோ 18% வாக்கு.
வாக்கு.
இதெல்லாம் வந்து எப்படின்னா அவங்க இது பொய்யை வந்து அப்படியே அவங்க வந்து விதைக்கிறாங்க. பொய்யை வந்து விதைச்சி ஊடகங்கள் இதெல்லாம் வந்து சொல்லிட்டு உட்காந்துருக்கும். அப்ப மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாஜக வந்து ஏற்றுக்கிற ஒரு மனப்பான்மை வரும்ன்ற ஒரு டாக்டிக்ஸ்ல எங்க எப்படி பீகார்ல அவங்க என்ன பண்ணாங்களோ, மகாராஷ்டிரால என்ன பண்ணாங்களோ அதை வந்து இங்க செய்யறாங்க. இங்க அதை வந்து இங்க இருக்கிற திராவிட கட்சிகள், குறிப்பா திமுக வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அதை முறியடிக்கிற யுத்திகளை கையாண்டாங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தொடர்ந்து இங்க ஆட்சியில இருக்கும். இல்லாட்டினா 10 ஆண்டுகள் கழிச்சு இங்க பாஜக ஆளுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ நாம விழிச்சுக்கணும். திமுக குறிப்பா விழிப்புணர்வு பெறணும்.
லாங் டைம் கேம்ல தான் அவங்க எக்ஸ்பர்ட்ஸாக கடந்த காலத்துல அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்ட்ல இருந்து பார்த்திருக்கிறோம். முதல் முறையாக கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் 2 சீட்டு ஜெயிச்சு அவங்க வந்து அந்த மசூதி இடிப்பதற்கு ஆன வேலைகள் போன போது, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது இன்னைக்கு கோயில் கட்டுவதற்கான கனவு அதுக்கு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி கண்டது அப்படின்னா அவங்களுடைய அந்த 100 இயர்ஸை நோக்கி அவங்க நகரும் பொழுது இந்த விஷயங்களை செய்திருக்கிறாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்ப வரக்கூடிய 2025 என்பது ஒரு வகையில் RSS நூற்றாண்டு, சுயமரியாதை இயக்கத்திற்கு பெரியாரினுடைய திராவிடர் கழகத்துக்கான நூற்றாண்டு, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் நூற்றாண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம். பட் இந்த 100 ஆண்டுகளில் திராவிட இயக்கம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இங்க இன்னைக்கு அது நம்ம சவுத்துன்னு சொன்னா கூட தமிழ்நாடு சென்ட்ரிக்காக இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் இன்றைக்கு அவங்களுடைய பிரசன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப நெக்லிஜிபிளா இருக்கும் பொழுது இந்த ஒரு சித்தாந்தம் இந்தியா முழுக்க பற்றி பரவி இருக்கிறது என்றால் ஒரு ஆர்கனைசேஷனல் ஒர்க் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மற்ற இயக்கங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? எப்படி பாக்குறீங்க?
நீங்க கரெக்டா சொன்னீங்க. நீங்க அதாவது RSS கம்யூனிஸ்டுகளை விட்டுருவோம். கம்யூனிஸ்டுகள் வந்து கேரளால மட்டும்தான் அவங்க வந்து பலம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அவர்களது ப்ராப்ளம் வந்து கம்யூனிஸ்டுடைய ப்ராப்ளம் என்னன்னா, அவங்க வந்து அந்த ரஷ்யால ஸ்டாலினும் மார்க்ஸும் எழுதின அந்த அந்த அப்படியே அதை எடுத்துக்கிட்டு வந்து இங்கேயே அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு பார்த்தாங்க. பெரியார் வந்து ரஷ்யாவுக்கு போனப்ப அவர் அங்க அவருக்கு பிடிச்சு போயிடுச்சு, அந்த கம்யூனிசம் அவருக்கு பிடிச்சிருச்சு. ஆனா அதை அவர் எடுத்துட்டு வந்து இங்கே வந்து அப்படியே வந்து கம்யூனிஸ்டா அவர் வாழல. அவர் கம்யூனிஸ்ட்ல இருக்கிற நல்லதுகளை எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை, நமக்கு வந்து சாதி பிரச்சனை தான், சாதியை ஒழிச்சாதான் நம்ம முன்னேற முடியும், கல்வி அறிவு தான் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள போனாரு. அதனாலதான் அவர் வெற்றி அடைஞ்சாரு. அவர் வந்து அப்படியே அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களை இங்க வந்து விதைச்சிருந்தாருன்னா அவரும் தோல்வி அடைஞ்சிருப்பாரு. ஏன்னா இந்த மண்ணுக்கு ஏற்ற பிரச்சனைகளை வந்து நம்ம பேசினாதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். அதெல்லாம் பெரியார் வெற்றி பெற்றது. இப்போ வந்து நீங்க சொன்னீங்க RSS வந்து நூற்றாண்டு இதுன்னு சொல்லிட்டு, RSS வந்து நமக்கு அந்த சித்தாந்தங்கள் நமக்கு பிடிக்காம இருந்தாலும் அவருடைய வழிமுறைகளை வந்து எல்லாரும் படிக்கணும். ஏன்னா இன்ஃபேக்ட் சொல்லுவாங்க, அண்ணா வந்து திமுகவை துவங்கினப்ப அவர் அந்த அந்த பல நாடுகள் கட்சிகள் வளர்ந்து, ஈவன் ஹிட்லர் வளர்ந்த விதத்தையும் அவர் படிச்சாரு அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது அப்படியே அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. பட் எப்படி ஒரு மாபெரும் இயக்கம் வந்து எப்படி வந்து உருவாகுது, எப்படி வளருது அப்படிங்கிற ஒரு இதுல வந்து RSS நம்ம உன்னிப்பா கவனிக்கணும். RSS என்ன பண்றாங்க அப்படின்னா, கிராமத்துல போயிட்டு அவங்க அந்த கார் சேவைன்னு சொல்லிட்டு அங்க போய் இருந்து அந்த ஊர் மக்கள் படுற அந்த கஷ்டங்களோட வாழ்ந்து அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு நல்லது செஞ்சு அந்த மாதிரி ஒரு அந்த கிராஸ் ரூட் லெவல்ல அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் RSS வந்து தென் மாவட்டங்கள்ல, குறிப்பா கன்னியாகுமரி, இந்த மேற்கு மாவட்டங்கள், கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல வந்து அவங்க பலமா இருக்கிறதா பேசிக்கிறாங்க. உண்மையா பொய்யான்னு தெரியாது எனக்கு. அது காரணம் வந்து ஏன்னா அவங்க வந்து கிராஸ் ரூட் லெவல்ல இருந்து வராங்க, பாட்டம் அப் ஸ்ட்ராட்டஜி அது. இவங்க எல்லாம் மேலே உட்காந்துக்கிட்டு மாட மாளிகையில உட்காந்துக்கிட்டு முடிவு எடுக்கிறாங்க, உட்காந்து சென்னையில உட்காந்துக்கிட்டு ஆண்டிப்பட்டிக்கு என்ன வேணும்னு இவங்க முடிவு எடுக்கிறாங்க. ஸோ இது எவ்வளவு காலம் இது போகும் தெரியாது. அதனால வந்து நம்ம அதான் சொன்னேன், நம்ம வந்து எச்சரிக்கையா இல்லை அப்படின்னா RSS வந்து ரொம்ப டெடிக்கேட்டட் ஒரு இயக்கம். திராவிடர் கழகம் அது மாதிரி ஆயிருக்கணும், ஆகலை. அதற்கு பல பிரச்சனைகள் இருக்குது, அதுக்குள்ள நம்ம போக வேணாம். நம்ம RSS வந்து இன்னமும் பலமாக ஒரு ஸ்ட்ராட்டஜி உள்ள, அதுக்கும் பணபலம் எக்கச்சக்கமா இருக்கிற ஒரு அமைப்பு. அதை வந்து சாதாரணமா நம்ம மதிப்பீடு செஞ்சிட முடியாது. நம்ம பாஜக இங்க தோத்துருவோம் அப்படின்லாம் பேசலாம். ஆனா RSS கிட்ட நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அவங்க பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்துட்டாங்க, இன்னைக்கு கிராமங்கள்ல வந்துட்டாங்க, கோயிலுக்குள்ள வந்துட்டாங்க, அரசியல் கட்சிகள்ல வந்துட்டாங்க, ஊடகங்கள்ல வந்துட்டாங்க. இப்படியே விட்டோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி 10-15 ஆண்டுகளுக்கு பிறகு இங்க பாஜக இங்க கால் ஊன்றும் அப்படிங்கிறது நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. அந்த அரசியல் கட்சி அரசியல் தலைவர்களுக்கு அது புரியணும். குறிப்பா Dravida Munnetra கழக தலைவர்களுக்கு, ரெண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட, முதல் கட்ட திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுக்கு அது புரிஞ்சிச்சுன்னா தான்.
RSS
அது சும்மா பேசுறது மட்டும் போதாது, சனாதனத்தை எதிர்த்து பேசுறது மட்டும் போதாது, அது என்ன செய்யறீங்க நீங்க, எப்படி வந்து நம்மளை வந்து அடித்தட்டு மக்களை வந்து பலப்படுத்தணும். நாம இங்கேயும் அன்னைக்கும் இவ்வளவு பெரியார் மண்ணுன்னு இவ்வளவு பேசிக்கிறோம், அன்னைக்கு இங்க தலித்துகளுக்கு எதிரான வன்முறைகள் வந்து தமிழ்நாட்டுல இன்னமும் நடந்துகிட்டு தான் இருக்குது. அன்னைக்கு தொடர்ந்து வார வாரம் கணக்கான ஆணவ கொலை அப்படிங்கிறாங்க. வெக்கமா இருக்குது அதெல்லாம். அப்படி என்னுடைய நண்பர்கள் என்னடா பெரியார் மண் பெரியார் மண் சொல்ற, அங்க பாரு இது நடக்குது அப்படிங்கிறப்ப என்னால ஒன்றும் சொல்ல முடியல. தலை குனிஞ்சு தான் நிற்க வேண்டியிருக்கு. நிறைய நாமளும் வந்து நிறைய தூரம் போக வேண்டியிருக்குது. பெரியார் இவ்வளவு காலம் போராடியும், அண்ணாவும் கலைஞரும், அதுக்கு முன்னால காமராஜரும் அயோத்திதாசரும் இது நீதி கட்சியும் இவ்வளவு காலம் போராடியும் இன்னைக்கும் வந்து சாதி பிரச்சனை தமிழ்நாட்டை தலையோங்கி தான் நிற்குது. தேர்தல்னு வந்தாங்க சாதி தான் அங்கே நிற்குது. இது இது எப்போ மாறும்னு தெரியாது. இதெல்லாம் மாறினா ஒருவேளை தமிழ்நாடு வந்து நம்ம ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒப்பிட்டு நம்ம பேசலாம். அது வரைக்கும் வந்து நம்ம வந்து we are competing against European countries, அதான் சும்மா. அதெல்லாம் அவங்க வந்து அவங்கள அங்க செய்ய முடியாத வேலையை இங்கே கொடுக்குறாங்க. அங்க துணியை நெஞ்சாங்கன்னா அதுக்கு அங்க அந்த அந்த சுற்றுப்புறத்துக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்படும்னு புரிஞ்சுக்கிட்டு இங்க திருப்பூருக்கு கொடுத்து நீ எக்ஸ்போர்ட் பண்ணுங்கிறாங்க. கார் அங்க ஒரு கார் பண்றதுக்கு இப்போ கிட்டத்தட்ட 1000 லிட்டர் தண்ணி தேவை. அது அமெரிக்கால பண்றதுக்கு பதிலாக போயிட்டு நீ சென்னையில பண்ணி எடுத்துட்டு வா, நீ தூத்துக்குடியில பண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு அவங்களுடைய லாபத்துக்காக தான் இங்க வந்து தொழிற்சாலைகளை அமைச்சிருக்கிறாங்க. அதுல நமக்கு லாபம் இருக்குது, நான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா நம் விழிப்போட இல்லை அப்படின்னா வருங்காலம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு டார்க்கா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அன்பார்ச்சுனேட் கருத்து.
RSS காரர்கள் எல்லா இடத்திலும் இருந்தார்கள். அவர்கள் காங்கிரஸுக்குள் அதிகமாக இருந்ததுனால்தான் இன்றைக்கு காங்கிரஸ் இந்த நிலைக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது.
RSSங்கிறது வந்து ஒரு பிஜேபிக்கு மட்டும் பொருத்தம் இல்லை. RSS காரணம் எல்லாத்தையும் இருக்கு. நீங்க சொன்னீங்கல்ல, காங்கிரஸ் தான் RSS வளர்த்து விட்டது. அது நல்லாவே தெரியும்.
எஸ், பார்ப்போம் சார். காலத்துக்கு தேவையான ஒரு உரையாடல், அதனுடைய அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸ் என்ன, ஒட்டுமொத்தமாக அது வெறும் ஒரு நாட்டினுடைய பிரச்சனை அப்படின்னு இல்லாம அதனுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் இன்னைக்கு உலகம் முழுக்க ஒரே நெக்ஸஸ்குள்ள வந்து கனெக்ட் ஆகும் பொழுது சர்வதேச அரசியலை தீர்மானிக்கக்கூடியதாகவும் இங்கு வரக்கூடிய முடிவுகள் இருக்கும், இங்கு வரக்கூடிய முடிவுகளை சர்வதேச அரசியல் தீர்மானிக்கக்கூடியதாகவும் இருக்கும். That is interchangeable அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. உங்களுடைய நேர பகிர்வுக்கும் கருத்து பகிர்வுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி வளவன், நன்றி.